அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைய துவா தூங்கி எழுந்தவுடன் ஓதும் துவா. அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹியானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். இன்னொரு வாட்டி சொல்கிறேன், நல்ல கவனமாக கேட்டுட்டு எந்தெந்த நேரத்தில் நம்ம ஓதுறதுக்காக இந்த துவாக்கள் படிக்கிறோமோ கற்றுக்கிறோமோ அதை இன்ஷா அல்லாஹ் அந்தந்த நேரத்தில் நம்ம தினமும் தவறாமல் ஓதணும். அதுக்கான ஒரு பயிற்சி தான் நான் இப்போ கொடுக்குறேன். இன்ஷா அல்லாஹ் என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த பயணத்தில் கண்டிப்பாக கைகோர்ப்பீங்க அப்படின்றத நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் எப்படி ஓதணும்? அல்ஹம்துலில்லாஹில்லதி அஹியானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன், ஒரு துவா கற்றுக்கிட்டாலும் சரி, ஒரு ஹதீஸ், ஒரு குர்ஆன் வசனம் எதை படித்தாலும் அதனுடைய பொருளை உணர்ந்து நம்ம வந்து படிக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்கேன். இதற்கான பொருள், எங்களை மரணிக்கச் செய்த பின் உயிர்ப்பித்த அல்லாவிற்கே புகழ் அனைத்தும், மேலும் அவனிடமே நமது திரும்பி செல்லுதல் உள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.